ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக எல்லாருக்குமே வந்து காய்ச்சல் வரும். குழந்தைகளுக்கு, சிறியவர்களுக்கு, பெரியவர்களுக்கு என எல்லாருக்குமே வந்து காய்ச்சல் வரும். ஆனால் காய்ச்சல் வந்து எதனால வந்து வலிப்பு வருதுன்னு தெரியுமா? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பொதுவாக நமக்கு காய்ச்சல் வந்து எப்படி வருதுன்னா வந்து பைரோஜினஸ் ஒரு ஆர்கானிசம் இருக்கு. அந்த ஆர்கானிசம் வந்து நம்ம உடம்புல வந்து என்டர் ஆகும். என்டர் ஆகி நம்ம பிளட்ல வந்து மிக்ஸ் ஆகி தான் நமக்கு வந்து காய்ச்சல் வரும். அப்போ நம்ம உடம்புல வந்து ஒரு பார்ட் இருக்கு மூளையில, அதுக்கு பேர் தான் வந்து hypothalamus. hypothalamus எங்க இருக்குன்னா வந்து நம்மளோட மூளையில வந்து இருக்கு. இந்த hypothalamus தான் நம்ம வந்து நம்ம உடம்புக்கு தேவையான வெப்பத்தை வந்து தூண்டுது. அப்போ காய்ச்சல் வந்து அதிகமா இருக்கும்போது அந்த hypothalamus உடைய செயல் வந்து கம்மியாகுது. அப்போ கம்மியாகும் போது நமக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து காய்ச்சல் வருது. அப்போ இந்த hypothalamus வந்து எவ்வளவு வெப்பத்தை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா 103ல இருந்து 104 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் தான் வந்து வெப்பத்தை வந்து சேமிச்சு வைக்கும். அதுக்கு மேல போனா என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதனால வேலை செய்ய முடியாது. அதனாலதான் நமக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து காய்ச்சல் வருது. உதாரணமா இன்னும் ஈஸியா சொல்ல போனா ஒரு பஸ் எடுத்துக்கோங்க. ஒரு பஸ்ல வந்து ஒரு 70 பேர் தான் மேக்சிமம் போகலாம். ஒரு 100 பேர் போனா என்ன ஆகும், நம்மளால வந்து மூச்சு விடவே முடியாது. அதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா வந்து இந்த ஹைப்போதலாமஸும் அதால வந்து எவ்வளவு சேகரிச்சு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் வெப்பத்தை வந்து சேகரிச்சு வைக்கும். அதுக்கு மேல போனா என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா வந்து அதோட ஃபங்க்ஷன் வந்து செயல் இல்லாம போறதுனால நமக்கு வந்து காய்ச்சல் வருது. இன்னும் சொல்ல போனா வந்து இப்போ இந்த காய்ச்சல் வந்தா நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்துல வந்து ஃபுல்லாக நல்லா குளிர்ந்த நீரை எடுத்துக்கிட்டு ஒரு துணியை வச்சு நம்மளுடைய நெற்றி, நம்மளுடைய அக்கல்ல வந்து நல்லா வந்து ஃபுல்லா தொடச்சி விடுங்க. ஸோ தொடச்ச உடனே என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா வந்து இந்த காய்ச்சல் வந்து வெளியேறும். அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புலயே வந்து எந்த இடத்துல இருந்து அதிகமா வந்து வெப்பம் வந்து வெளியேறுதுன்னு பாத்தீங்கன்னா வந்து நம்மளுடைய அக்கள் தான் அதிகமா வந்து வெளியேறுது. அப்போ நீங்க என்ன பண்றீங்க, ஒரு 2 துணியை எடுத்துக்கிட்டு 2 அக்களையுமே வந்து நல்லா துணியை வச்சு நல்லா புழிஞ்சிட்டு வச்சு விட்டுருங்க. அதுக்கு மட்டும் இல்லாம நம்ம நெற்றிலேயே வந்து என்ன பண்ணுவீங்க, துணியை வந்து வச்சு விட்டுருங்க. அதே மாதிரி தான் நம்ம உடம்புல வந்து 2 விதமான டெம்பரேச்சர் இருக்கு. நம்ம பாடிக்கு உள்ள ஒரு டெம்பரேச்சர் இருக்கு, பாடிக்கு வெளியே வந்து ஒரு டெம்பரேச்சர் இருக்கு. நம்ம பாடிக்குள்ள எவ்வளவோ ஆர்கன்ஸ் இருக்கு. ஹார்ட் இருக்கு, லிவர் இருக்கு, லங்ஸ் இருக்கு. அப்ப அந்த ஒவ்வொரு உறுப்புக்குமே வந்து ஒவ்வொரு டெம்பரேச்சர் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்குது. இப்போ நமக்கு வெளியே உள்ள பாடிக்குள்ள டெம்பரேச்சர் நம்ம என்ன பண்ணலாம், தெர்மாமீட்டர் நம்ம அக்கல்ல வச்சு நம்ம என்ன பண்ணலாம், கண்டுபிடிச்சிடலாம். ஆனா வந்து பாடிக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த உறுப்புகளினுடைய டெம்பரேச்சர் நம்ம வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்? ஒரு தெர்மாமீட்டர் எடுத்துக்கோங்க. நம்மளுடைய ஆசன வாய் இருக்குல்ல, ஸோ ஆசன வாயில வந்து ஒரு 4 சென்டிமீட்டர் நீங்க என்ன பண்ணீங்க, உள்ள இன்சர்ட் பண்ணிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணீங்கன்னா நம்ம உடம்புக்கு உள்ள இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். இது மூலயமா நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து உடம்புக்கு உள்ள எவ்வளவு வந்து டெம்பரேச்சர் இருக்கு, உடம்புக்கு வெளியே நமக்கு வந்து எவ்வளவு டெம்பரேச்சர் இருக்குன்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். உடம்புக்கு வெளியே ஒரு டெம்பரேச்சர் நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். நம்ம கை தொட்டு பார்த்தாவே நம்ம உடம்பு சூடா இருக்கா இல்லை கூலிங் இருக்கான்னு சொன்னா கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், காய்ச்சல் வருது. அப்போ இந்த வலிப்பு எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஹைப்போதலாமஸோடைய ஃபங்க்ஷன்ஸ் வந்து கம்மியா போறதுனால தான் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வலிப்பு வருது. அப்போ குழந்தைகளுக்கு வந்து உடம்பு சூடா இருந்தாவே நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நம்ம துணி எடுத்து வந்து ஃபுல்லாவே நம்ம தொடச்சி விட்டோம்னா அவங்களுக்கு வந்து வலிப்பு வராம நம்ம வந்து தடுக்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம தெர்மாமீட்டர் நம்ம அக்கல்ல வச்சா வந்து 1 டிகிரி வந்து பிளஸ் பண்ணும். உதாரணமா வந்து இப்போ வந்து நம்ம செக் பண்ணும்போது 98 டிகிரி இருந்தால் நம்ம வந்து 99 தான் வந்து சொல்லணும். அதே மாதிரி வந்து நம்ம ஆசன வாயில வச்சா வந்து 1 டிகிரி வந்து மைனஸ் பண்ணும். உதாரணமா வந்து இப்போ 98 இருந்தால் நம்ம வந்து 97ல தான் நம்ம வந்து சொல்லணும். ஆனால் நம்மளுடைய வாயில வச்சா வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதளவு நம்ம வந்து சொன்னா வந்துட்டு போதும்.